மகாநதி சீரியலில் இப்போ கிருஷ்ணா என்ன வேணால் பண்ணிக்கோங்க, இந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்தமாகவே லாஜிக் இல்லை. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ விஜய் வந்து கிளம்புங்க ஒழுங்கா, நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு வந்து 6ல் ஒரு ஷேர் தருவோம், அதை வாங்கிட்டு போயிருங்க அப்படின்னோடனே உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் வந்து அந்த ஷேர்லாம் வாங்க முடியாது அப்படின்னோடனே, தம்பி நீங்கள் வெளியே போக சொன்னால் நாங்கள் எங்கே போவோம், கேஸ் போடுறதுக்கும் எங்கள்கிட்ட காசு இல்லை, அங்கேயும் கடன் இருக்குது இங்கேயும் கடன் இருக்குது, கத்தாரில் நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்தோம் அப்படி இப்படின்னு முத்துமலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் எப்படி எங்கள் வீட்டில் இருக்க முடியும் அப்படின்னு உடனே உள்ளே போயிட்டு எல்லா பேக்ஸையுமே எடுத்துகிட்டு வந்து வெளியில் போடுறாரு அன்பரசு. உடனே என்னையா பேக்லாம் எதுக்கே எடுத்து வெளியில் போடுறேன்னு கிருஷ்ணா ஒரு பக்கம் சொல்ல, அடித்தடி சண்டை மாதிரி ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் சொத்துல பங்கு வேணுமாம்ல, பங்கு எப்படி உங்களுக்கு தருவோன்னு சாரதா கத்த, இந்த சண்டையெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்கன்னு ஒரு பக்கம் திரும்ப திரும்ப பாட்டி திட்டுறாங்க, விஜயோட பாட்டி. ஸோ அடுத்ததான் நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணாதீங்க சித்தப்பா, இவங்கெல்லாம் சொல்கிற விதமாக சொன்னால் தான் இவங்க கேட்பாங்க, நம்மளாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து என்ன பண்ணுறாருன்னா போலீஸ்க்கு கால் பண்ணுறாரு. இப்போ போலீஸ் வந்து அங்கே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா இப்போது சொல்கிறாங்க என்ன விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒரு விஷயம் விடாமல் முத்துமலர் கிருஷ்ணா அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. சட்டப்படி முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணதே தப்பு, இந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா இதெல்லாம் செல்லவே செல்லாது, அதனால் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸாக போயிருங்க அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன உடனே உங்கள்கிட்ட வேறு எந்த அத்தாட்சி இருக்குது, ஒன்றுமே வந்து செல்லாதுன்னொடனே டே கிருஷ்ணா அதை எடுத்து காட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு பேப்பர் எடுத்து நீட்டுறாங்க. அது பார்த்தா அவங்க சட்டப்படி கல்யாணத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பேப்பரை காட்டுறாங்க. இந்த தான் கரெக்டாக கவர்மெண்ட் சீலோட எல்லாமே இருக்கேம்மா, அப்போ நீங்கள் கல்யாணத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து உங்கள் கல்யாணத்தை பதிவு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை பார்த்து கேட்குறாங்க. சாரதா திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே அந்தளவுக்கு கல்யாணத்தெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. பட் மண்டபம் சொந்தக்காரங்க அப்படின்ட்டு அது மட்டும் தான் வந்து சாட்சியாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் பதிவு பண்ணலை, இவங்க தான் வந்து சட்டப்படி ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் லாஜிக்கே இல்லை. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இவங்க தான் சட்டப்படி ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஆகுது. நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போலீஸ் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ கிருஷ்ணாக்கு நல்ல இடம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே சாரதா கீழே உட்காடுறாங்க. அம்மா நல்லா யோசிமா, ஏதாவது பதிஞ்சியாமா, போமா, ஏதாவது யோசிச்சு பாருமா அப்படின்னா நான் அந்த மாதிரி போன மாதிரியே எனக்கு ஞாபகமே இல்லையடி அப்படின்னு சாரதா அழுறாங்க. எனக்குமே அந்த மாதிரி எதுவும் ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் யாரடி பதிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, போலீஸ் போனதுக்கப்புறமா கிருஷ்ணாவோட ஆட்டம் இன்னுமே ஜாஸ்தியாகிடுச்சு. என்ன பண்ணுறீங்க, சட்டப்படி சந்தானத்தோட மனைவி யார், இந்த நிற்கிறாங்கல்ல என்னோட அம்மா முத்துமலர், இவங்க தான் சட்டப்படி மனைவி, நீங்கள் கிடையாது, புரியுதா? ஸோ my dear sisters நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இனிமே சரி பங்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், அதை தவிர உங்களுக்கு வேறு வழியே இல்லை, இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன்னு திரும்பவுமே பேக் வந்து உள்ளே தூக்கிட்டு போகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. ஏன்னா இது விஜயோட வீடு, கிருஷ்ணா இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கூட அர்த்தமும் இல்லை. போலீஸ் வச்சு அதே விரட்டி அடிச்சிருக்கலாம் கிருஷ்ணாவை. சம்மந்தமே இல்லாமல் விஜய் வீட்டில் எப்படி கிருஷ்ணா தங்க முடியும் அப்படின்னு தெரியல. ஸோ நாங்கள் இனிமேல் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா கிருஷ்ணா பேக்கை தூக்கிட்டு உள்ளே போயாச்சு.
சாரதா இடி விழுந்த மாதிரி அப்படியே உட்கார்றாங்க. இன்னுமே வந்து எப்படா காலி பண்ணி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த பாட்டி சித்திக்கெல்லாம் அது பேரடியாக இருக்குது. பட் இவ்வளோ இந்த அளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு ஒரு விஷயம் இருக்கும் போதே தெரியுது, இது பின்னாடி கண்டிப்பாக பசுபதி, அன்பரசு இவங்க எல்லாரும் தான் இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு ட்விஸ்ட் எப்போ வெளியில் வரும் அப்படிங்கிறது தான் தெரியல. இந்த ஒரு ஃபேமிலி சந்தானத்தோட ஃபேமிலியாக இருக்கிறதுக்குமே வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏற்கனவே அழுதுட்டு இருக்க சாரதாக்கு இன்னுமே வந்து பேரிடி மாதிரி பாருடி எப்படி அந்த கல்யாணத்தை போயிட்டு உங்கள் அப்பன் போய் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே கத்த போகிறாங்க சாரதா. இந்த ஒரு உண்மையெல்லாம் விஜய் எப்போ கண்டுபிடிக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. இந்த சீரியலோட இந்த ஒரு கதையோட ட்விஸ்ட்டை எப்போ கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த சீரியல் எப்படி போயிட்டு இருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.